கூடாத அதரிசனமான தேவன் மனுஷ சாயலானார். தேவாதி தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். வேதம் சொல்லுகிறது எபிரேயர் 11:27, 1 தீமோத்தேயு 6:16, காணக்கூடாதவர் தேவன், அதரிசனமானவர், அவரை யாரும் பார்க்க முடியாது. ஆகவே அவருடைய குணாதிசயங்களை விளங்கிக் கொள்ளவும் முடியாது. எனவே எல்லாரும் பார்க்கத்தக்கதாய் அவருடைய குணம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை விளங்கிக் கொள்ளத்தக்கதாக அவர் மனு உரு கொண்டு இறங்கி வந்தாரா, மாம்ச ரூபத்தில் வெளிப்பட்டார். ஐயோ, எத்தனை மகிழ்ச்சி! எல்லாரும் என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக. எனவேதான் உலகத்தில் அவர் வாழ்ந்த பொழுது ஒரு நாள் அவருடைய அன்பு சீடன் அவரை பார்த்து கேட்டான், ஆண்டவரே, எங்களுக்கு இறைவனை காண்பியும் என்று. அப்பொழுது அவர் சொன்னார், பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உன்னோடு கூட இருந்து இன்னும் நான் தான் இறைவன் என்று நீ அறியவில்லையா? நான் தான் மாம்ச ரூபத்தில் வெளிப்பட்ட தேவன் என்று சொன்னார். யோவான் 10:30 சொன்னார், நானும் காணக்கூடாத தேவனும் ஒன்றுதான், நான் தான் அவர், விண்ணுலகில் இருப்பவரும் நான் தான் என்று சொன்னார். யோவான் 3:13 சொன்னார், இந்த உலகத்தில் காணக்கூடியவராக உங்கள் முன்பதாக நான் நிற்கிறேன், விண்ணுலகத்திலேயோ தேவாதி தேவனாக வீற்றிருக்கிறேன், சிங்காசனத்தில் கோடாகோடி தேவ தூதர் என்னை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். தேவனுக்கு தன்னை இரண்டு ரூபத்தில் காண்பிக்கத்தக்க வல்லமை ஒன்றே. மனு மக்களுக்காக அதரிசனமான அந்த தேவன் இறங்கி வந்தார். அப்பொழுது அவர் எப்படி இருந்தார் பாருங்கள். தாயின் அன்பை காண்பிக்கிறவராயிருந்தார். வேதம் சொல்லுகிறது 1 தெசலோனிக்கேயர் 2:7, பால் கொடுக்கும் ஒரு தாய் பட்சமாய் நடந்து கொள்வாள். பால் கொடுக்கும் ஒரு தாய் தன் பிள்ளைகளை காப்பாற்றுவாளாம்.